அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கணக்கு பயிற்சி 7.2ல் எட்டாவது கணக்கு. ஒரு திண்ம கோளம் மற்றும் திண்ம அரைக்கோளத்தின் மொத்த பரப்பு சமமானதாக இருக்குமானால் அவற்றின் கன அளவுகளின் விகிதம் 3√3:4 என நிரூபி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ திண்ம கோளம், திண்ம அரைக்கோளம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கோளம் இருக்குது. அதனுடைய ஆரங்களை வித்தியாசப்படுத்துறதுக்காண்டி R1 மற்றும் R2 என்பன முறையே திண்ம கோளம் மற்றும் திண்ம அரைக்கோளம் அதனுடைய ஆரம் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஆரங்கள் என்க, ஆரங்கள் என்க. இப்போ நம்மளுக்கு என்ன கொடுத்துட்டாங்கன்னா, திண்ம அரைக்கோளம் மற்றும் திண்ம அரைக்கோளத்தினுடைய மொத்த புறப்பரப்பு சமமானதாக இருக்குமானால், அப்ப நம்ம திண்ம கோளத்தின் மொத்த புறப்பரப்பு ஈக்குவல் டு திண்ம அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்புக்கு சமம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. மொத்த புறப்பரப்புக்கு சமம். அப்ப நம்ம திண்ம கோளத்தின் மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னா 4 pi r square equal to திண்ம அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா 3 பை ஆர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ ஆரத்தை வேறுபடுத்துறதுக்காண்டி இதை R1, இதை R2 அப்படின்னு சொல்லிடுறேன். இங்கே பையும் இங்கே பையும் கேன்சல் ஆயிரும். பேலன்ஸ் எட்டும் 4 R1 square equal to 3 R2 square அப்படின்னு சொல்லலாம். இதுலேருந்து எனக்கு R1 by R2ஓட மதிப்பு வேணும் அப்படின்னா இப்போ R1 square divide by R2 square equal to 3/4. இப்போ அடிமானங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் அடுக்குகள் சமமாக இருக்குது. அப்படின்னா இப்போ எப்படி எழுதலாம்னா R1 divide by R2 the whole square equal to 3/4 அப்படின்னு சொல்லலாம். இதுலேருந்து R1 divide by R2 equal to square root of 3/4 அப்படின்னு வந்துடும். இப்போ that implies இதை எப்படி எழுதலாம்னா R1 divide by R2 equal to root விட்டு வெளியில் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 வெளியில் எடுக்க முடியாது. அதனால ரூட் 3னும் 4 வெளியில் எடுத்தோம்னா 2 அப்படின்னு வரும். இப்போ நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா கன அளவுகளின் விகிதம் அப்படின்னா இப்போ V1 divide by V2 equal to first என்னது திண்ம கோளம் அப்படின்னா இப்போ கோளத்தின் கன அளவு டிவைட் பை அரைக்கோளத்தின் கன அளவு, அரைக்கோளத்தின் கன அளவு. இப்போ கோளத்தினுடைய கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னா 4/3 pi r cube அப்படின்னு சொல்லிடலாம். டிவைட் பை அரைக்கோளத்தின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா 2/3 pi r cube அப்படின்னு வரும். இப்போ நம்மளுக்கு ஆரம் R1, இது வந்து என்னது R2. இப்போ இங்கே என்ன ஆயிரும், பை பையும் கேன்சல் ஆயிரும். இந்த த்ரீயும் இந்த த்ரீயும் அடிச்சிடலாம். ஓரண்டு ரெண்டு ஈரெண்டு நாலு. இப்போ 2 into R1 cube divide by R2 cube அப்படின்னு வரும். ஸோ இப்போ 2 இன்ட்டு இது அடிமானங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் அடுக்குகள் சமங்கிறதுனால இதை எப்படி எழுதலாம்னா R1 divide by R2 the whole cube அப்படின்னு சொல்லலாம். இதுலேருந்து R1 2 into R1 divide by R2 அப்படிங்கிறப்ப அதனுடைய மதிப்பு என்னென்னா √3 divide by 2 the whole cube.
இப்போ 2 இன்டு இப்போ இந்த ரூட் 3 எத்தனை தடவை மல்டிப்ளை பண்ணணும்னா 3 time. Root 3 into root 3 into root 3. Root 3 into root 3 என்ன வரும்னா 3 ரூட் 3 அப்படின்னு சொல்லிடலாம். இங்கே answer 3 root 3 divide by 2 cube அப்படிங்கிறப்போ ரெண்டை மூணு தடவை மல்டிப்ளை பண்ணோம்னா 2 4 4 2 8 அப்படின்னு வரும். அடிக்கலாம். ஓ ரெண்டு 2 4 2 8. பேலன்ஸ் கூடிய டேர்ம் 3 ரூட் 3 டிவைட் பை 4. இதனுடைய விகிதம் தானே சொல்லியிருக்காங்க. நம்ம இதுலேருந்து V1 is to V2 equal to 3 root 3 is to 4 அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா நிரூபின்னு சொல்லியிருக்காங்க, என நிறுவப்பட்டது அப்படிங்கிறத சொல்லி முடிச்சிடலாம்.